Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
ரகுநாதன் சார், இதற்கு முன்பு நடைபெற்ற தொழில் முனைவோருக்கான இந்த மாநாடுகள் என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க? இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கும் இப்போ நடக்கிறதுக்கும்.
இதற்கு முன்னாடி இரண்டு உலக தொழிலாளர்கள் மாநாடு நடந்திருக்கு. ஒண்ணு வந்து 2015ல, அப்போ அது வந்து முதல் உலக முதலீட்டாளர் மாநாடு, ஒரு விழா. இரண்டாவது 2019, 4 ஆண்டுகளுக்கு அடுத்தது. அந்த நேரத்துல அந்த விழா கொஞ்சம் அதிகம் தேவைப்பட்டது. இன்று நடந்து கொண்டிருக்கும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இது ஒரு திருவிழா மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப ஹைப்ப கிரியேட் பண்ணிருக்கோம். அது பிரம்மாண்டம், ஒரு சங்கர் படம் பார்க்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் உண்மையா? இதெல்லாம் நடக்குமா? இது நிச்சயம் வருமா? இவ்வளவு முதலீடுகளா? இவ்வளவு முதலீடுகள் எங்கிருந்து வரப்போகுது? இவ்வளவு பணம் யாரு கையில இருக்கு? எப்படி இது இங்க வந்து விழப்போகுது? இதெல்லாம் ஒரு பிரமிப்பாகத்தான் இருக்கு. இதனுடைய ரிசல்ட் போக போக தெரியும். பட் முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, 2015ல 98 ஒப்பந்தங்கள், 2,42,000, 2.42 lakhs கோடி. அதுல ஆக்சுவலா வந்தது 76,000 கோடி, 27 டிராப்ட். 2019ல 304 ஒப்பந்தங்கள், 2.68 lakhs கோடி மதிப்பு, வந்தது 1 லட்சம் கோடி. ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் சொல்ல முடியும் 2019இல் நிகழ்ந்தது. ஆனால் 2020இலிருந்து அனைத்து தொழில் நிறுவனங்களும் நலிந்து மெலிந்து அழிந்து விட்டதை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
2021ல திமுக ஆட்சி அமைஞ்ச பிறகு இப்பதான் நடைபெறுகிறதா?
உலக முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படின்றது இப்பொழுதுதான் நடைபெறுகிறது. இதற்கு முன்பு முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்தது.
சரி.
போன வருடம் கூட கோயம்புத்தூர்ல நடந்தது, முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்தது. இந்த முறை உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்திருக்கு. என்ன வித்தியாசம்ன்றது என்னால உணர முடியல. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை பாத்தீங்கன்னா 5.5 லட்சம் கோடி வந்ததாக சொல்லப்படுகிற இன்வெஸ்ட்மெண்ட். ஆனா இன்னைக்கு காலையில நம்ம பேப்பரை பார்த்தது நேற்று வரை 60,000 கோடி தான் கையெழுத்தாயிருக்கு. அப்ப இன்றைக்கு கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடிக்கு கையெழுத்தாயிருக்கான்றது இன்னும் சிறிது நேரத்துல இப்பொழுதுதான் அறிவிப்புகள் வந்துட்டு இருக்கு, என்னென்னு தெரிய வரும். ஆனால் உலக முதலீட்டாளர்கள்னு சொல்லும் பொழுது இதுல உலகத்திலிருந்து வந்து இங்க முதலீட்டு செய்யறவங்க ஒரு 3-4 பேரை தான் பார்க்கிறோம். அதுல குறிப்பாக சொல்லணும்னா இந்த வின்பாஸ்ட பத்தி பாக்குறோம், அல்லது சிங்கப்பூர்ல இருந்து வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்மெண்ட்டை பாக்குறோம். இதெல்லாம் கமிட்மெண்ட்ஸ். உள்ளூரில் ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள், இந்தியாவில் தொழில் செய்து கொண்டிருக்கும் பெரிய நிறுவனங்கள் முதலீட்டை கமிட் பண்ணியிருக்கிறாங்க. சிறு குறு தொழில் நிறுவனங்கள் ரொம்ப அதிகமாக நான் பார்க்கல. கிட்டத்தட்ட மினிமமே ஒரு 100 கோடிக்கு தான் பார்க்கிறேன். அதற்கு கீழே MOU நிறைய சிறு குறு தொழில்கள் கிட்ட இருந்து ஒவ்வொரு மாவட்டம் தோறும் போய் போட்டாங்க. அதை பற்றிய அறிவிப்புகள் தனியா வரும் போல இருக்கு. மொத்தத்துல 3 எண்ணிக்கை மிக பிரம்மாண்டமாக இருக்கு. ஒண்ணு வந்து நம்பர் ஆஃப் MOU கையெழுத்து போட்டதும் ஒரு பெரிய நம்பர்ல இருக்க போகுது, மதிப்பும் பெரிய லெவல்ல இருக்க போகுது, வேலை வாய்ப்புன்னு சொல்லப்படுவதும் மிகப்பெரிய அளவுல இருக்கு. வேலை வாய்ப்பை பற்றி பேசும் பொழுது கோபாலகிருஷ்ணன், இன்றைய தேதியில நிச்சய தேவை அப்படின்றது வேலைகள், வேலை இழப்பு, வேலை குறைப்பு, சம்பளம் குறைந்தது, இத மாதிரியான ஒரு கடினமான சூழல்ல இளைஞர்களும் நடுத்தர வயதினரும் இருக்கிறாங்க. தமிழகத்துல நாங்க எஸ்டிமேட் பண்றது கிட்டத்தட்ட ஒரு 45 லட்சம் பேர் சரியான வேலை வாய்ப்பு இல்லாமல், சரியான வேலைக்கேற்ற ஊதியம் இல்லாமல் கஷ்டப்படுறத பார்க்கிறோம். வருடாந்தோறும் படித்து முடித்த பட்டதாரி இளைஞர்கள் கிட்டத்தட்ட 12லிருந்து 15 லட்சம் பேர். அப்போ அடுத்த ஒரு 3 ஆண்டுகளுக்கு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னாலோ, நம்ம இப்ப வேலை இழந்து இருக்கக்கூடிய ஒரு 45 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு, அடுத்த 3 ஆண்டுகள்ல ஏற்படக்கூடிய ஒரு 30,000 பேர், 3 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு, 36,000 பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்பர்ஸ் அதிகம்.